அண்மை செய்தி. Mayiladuthurai புறநகர் பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மழை நீருடன் கழிவு நீரும் கலந்துள்ளதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். Mayiladuthurai யின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல தேங்கி குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கிறது. மழை நீருடன் கழிவு நீரும் கலந்திருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். சாலையில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வீடுகளை விட்டு வெளியேற வர முடியவில்லை என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். Mayiladuthurai புறநகர் பகுதிகளில் பெய்த மழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. மழை நீரோடு கழிவுநீரும் கலந்து நிற்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மயிலாடுதுறையிலிருந்து எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது, கழிவுநீரும் கலந்திருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். வங்கக்கடலில் ஏற்பட்ட டிட்வா புயல் சின்னம் காரணமா Mayiladuthurai மாவட்டத்துல கடந்த 28 மற்றும் 29 ஆகிய 2 தேதிகளில் பலத்த மழை பெய்தது. இந்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கிய நிலையில Mayiladuthurai புறநகர் பகுதிகளான வள்ளலாகரம் ஊராட்சிக்குட்பட்ட கோகுலம் நகர், ராசி நகர், கைலாஷ் நகர், கோகுலம் நகர் தெற்கு, மதுரா நகர் தெற்கு, ஜெய் கணேஷ் நகர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கு. இந்த 20க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள்ல 500க்கும் மேற்பட்ட வீடுகளை சுற்றி தண்ணீர் தேங்கி இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இங்க பெய்யுற மழை தேங்கிய தண்ணீர்லாம் அங்க உள்ள முக்கிய வடிகால் வாய்க்காலான சேந்தங்குடி வாய்க்கால் வழியாதான் அங்க இருந்து தண்ணீர் வடியணும். ஆனா சேந்தங்குடி வாய்க்கால் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாத காரணத்தினால தண்ணீர் தேங்கி நின்றுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாதாள சாக்கடையோட கழிவு நீர் வந்து சேந்தங்குடி வாய்க்கால்ல திறந்து விடப்படுவதால் மழை நீரோட கழிவு நீரும் சேர்ந்து ஒரு வித துர்நாற்றம் வீசி வருது. விஷ காய்ச்சல் ஏற்கனவே டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல்கள் பரவி வர்ற நிலைமையில பல்வேறு விதமான தோல் நோய்களுக்கும் மழை காய்ச்சல் சம்பந்தமான நோய்களுக்கும் பொதுமக்கள் ஆளாகி வராங்க. சேந்தங்குடி வாய்க்கால உடனடியாக தூர்வாரி வடிய வைக்க நடவடிக்கை எடுக்கணும்னு, கழிவு நீர் வந்து இதை போல வாய்க்கால்ல கலக்கிறத தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. வினோத்.
அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.